ஜானகி சஞ்சய் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அடுத்த வாரத்துக்காக மாயா வந்து கர்ப்பமாக இருக்கிறது விஷயம் தெரிஞ்சு இந்த பக்கம் தனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்தோன்னே பத்மாவும் சரி பார்வதியும் சரி அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து சேரில் உட்காந்துட்டு இருக்காங்க, தனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பாரு இவளை எப்படியாவது வந்து இவளை ஓட விடலான்னு பார்த்தா கடைசியில் நம்ம வீட்டில் ஹாலில் உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இப்படி கெத்தாக உட்காந்துருக்காளே அப்படிங்கிறப்ப விடு விடு நமக்கு ஒரு காலம் வராமையாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து மாயாவுக்கு வந்து கொஞ்சம் முடியல. உடனே வந்து வெளியில் வேகமாக ஓடி போகிறாங்க. என்னாச்சு, எதுக்காக ஓடி போகிறா, அக்கா அக்கா போகாத, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனாவை பின்னாடி ஓடோன்னே இந்த பக்கம் மாயாவுக்கு உடம்பு சரியில்லை. அதை பார்த்தோன்னே வந்து தலையை பிடிச்சி விட்டுட்டு என்ன ஆச்சுக்கா, ஏன் வந்து இவ்வளோ சோர்வாக இருக்க, ஏதாவது வந்து உதவி வேணுமா அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் எதுக்காக வந்து சரியாக சாப்பிடலையா, உனக்கு ஒத்துக்கலையா அப்படின்னு தனா கேட்டோன்னே, சேச்சா இது அதனால இல்லை, இது வந்து நான் எப்பயோ சொன்ன இந்த சீனு தான் வந்து கேட்க மாட்டேன்ட்டானா, அதனால தான் வந்து இப்போ வந்து பத்மா அத்தை வந்து இப்போ பாட்டி ஆக போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பத்மாவுக்கும் பார்வதிக்கும் வந்து தூக்கி வாரி போடுது. என்ன இது, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்றப்ப என் பையன் ஒன்றும் அப்படிலாம் பட்டவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நானும் சீனுக்கிட்ட சொன்னேன், ஆனால் அவன் தான் வந்து கேட்கல அப்படின்னு சொல்கிறப்ப நீ சொல்கிறதெல்லாம் நான் நம்ப முடியாது அப்படிங்கிறப்ப என் பையன் எனக்கு வந்து தெளிவாக சொல்லியிருக்கான், உன்னை வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் உன்னை வெறுத்து தான் ஒதுக்குறான் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் வந்து உங்கள் முன்னாடி நாடகம் ஆடுறது, அதுக்காகலாம் வந்து நான் சொல்ல முடியுமா என்ன அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிருக்கு. மாயா தனா வந்து கேட்குறான் உண்மையிலே தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தனாக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அந்த சமயத்தில் தான் தனா வந்து வேகமாக ஓடி போய் ஜானகிட்ட போய் சொல்லலான்ட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக இங்கே வராங்க பத்மாவும் பார்வதியும். ஏய் எதுக்காக இப்படி வந்து தேவையில்லாமல் பொய் சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து உனக்கே வந்து வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப வந்து வெக்கமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, இருந்தாலும் வந்து நான் சபதம் போட்டேன் இல்லையா, சொன்னபடியே வந்து உங்களுக்கு பேரன் வேணுமா பேத்தி வேணுமா அப்படிங்கிறத வந்து பேர் என்ன பேருங்கிறதெல்லாம் விஷயத்தெல்லாம் நீங்களே முடிவு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. அவள் பேசுகிற பேச்சை பார்த்தா பத்மா கிட்ட வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வந்து கூடி சீக்கிரம் வந்து வைக்க போகிறோன்னு தான் நினைக்கிறேன். உன் பையனை நம்பிலாம் வந்து சவால் விட்டு வச்சுருக்கேன், இதில் என்னடான்னா சாருவை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கா, எதுக்கு கொஞ்சமாவது லாஜிக்கோடு வந்து பேசு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பார்வதி வந்து சொன்னோன்னே பத்மா வந்து என்ன பண்ணுறதுன்னே புரியலையே, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கே, சீனுக்கு முதல்ல வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படிங்கிறப்ப, எதுக்கு அவன் வந்து உன் வாயில் வந்து சக்கரை போட்டு வாழ்த்துக்கள் நீ பாட்டி ஆகிட்ட நான் அப்பாவாக போகிறேன்னு சொல்கிறத அவன் வாயால் நீ கேட்க போறியா அப்படின்னு, நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா, நான் நீ எதுக்காக வந்து குறுக்க குறுக்க வர அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கரெக்டாக ஜானகி கிட்டே போய் வந்து தனா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. சொன்னோடனே இந்த பக்கம் ஜானகி வந்து ஒன்றுமே புரியல. உடனே வந்து நிஜமாவா மாயா அப்படின்றப்ப, இல்லை இல்லை சும்மா அந்த பத்மா பார்வதியை வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து சீனுவை வந்து வெறுப்பேற்றுறதுக்காக வந்து சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே, என்ன தனா வந்து சொல்கிறாங்க, சத்தம் போடுறாங்க மாயா, என்ன மாயா இப்படிலாம் எதில் விளையாட்டுத்தனமாக வந்து பொய் சொல்கிறேன்னு ஒரு இது இல்லையா, உன்னால் பாரு வந்து சீனுலேருந்து இந்த பக்கம் எல்லாரும் வந்து உன்னை வந்து திட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, விடு விடு, ஏதாவது ஒரு கலகம் பிறந்தாதான் இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் வந்து ஜாலியாக சந்தோஷமாக இருப்பாங்க, அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் உம்முன்னே இருந்தால் அப்புறம் எப்படி தான் வந்து வாழ்க்கையில் வந்து எனக்கு சும்மா அத்தை கூட வந்து சும்மா விளையாட்டுக்கு வம்பிழுக்கணும்னு ஆசை அதான் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து சொன்னோன்னே, சரி சரி ஆனால் இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்கிறாங்க. அப்புறம் உன் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே அதோட அதிரடியாக முடியும்.